பிரவுன் பிரவுனா வச்சிருக்கிறியே, என்னது இது?
பனக்கல்கண்டு, வெள்ளம், கருப்பட்டி.
ஓ, இந்தா இதை நக்கிப்பாரு.
இனிப்பா இருக்கு. என்ன?
சக்கரை. விக்கிற?
நக்கிறேன், மூடிட்டு போ. இந்தா, இந்தா, இத சாப்பிடு. வெல்லம் இருக்குதுங்களே, போது.
அது சீப்புடா. இத சாப்பிடு, வெள்ளைக்கார மாதிரி நல்லா நகு நகுன்னு ஆவ. என்ன சொல்ற?
சரிங்க, சாப்பிடுறோம்.
A few moments later.
இந்தியர்களே, தொழிற்சாலைகளை நிறுவி வர்த்தகத்தை பெருக்குங்க. சக்கரை ஆலை போடலான்னு இருக்கிறோம்.
போடுப்பா, போடு. இந்த ஊக்கத்தொகை வச்சுக்க, வச்சு.
பல்கா ப்ரொடியூஸ் பண்ணி தொலைஞ்சிட்டோம், எப்படி விக்கிறது?
சக்கரை புத்துணர்ச்சியை தரும். சக்கரை உடம்புக்கு உகந்தது. சர்க்கரையை நம்பினோர் கைவிடப்படார் அப்படின்னு சொல்லி ஏடு போடுவாங்க.
நீ முதல்ல அதை செய்.
A few moments later.
Refine சுகரை அதிகமா பயன்படுத்துறதுனால குழந்தைங்களுக்கு ஏர்லி ஆன்செட் இன்சுலின் ரெசிஸ்டன்ட் ஏற்படுது. ஐயோ ஐயோ, இது உலகத்துக்கு தெரியப்படுத்தி ஆகணுமே.
தக்காளி டேய், அந்த ஸ்டடியை ரிலீஸ் பண்ண கொன்னு போடுவேன்.
ஏன்டா, ஏன்?
ஸ்மோக்கிங் காசஸ் கேன்சர்ங்கிற மாதிரி இந்த ஸ்டடி ரிலீஸ் ஆச்சுன்னா நாங்களும் பாக்கெட் மணி ரீபிராண்டிங் பண்ணுவோம்டா. எவன்டா அவ்வளவு செலவு பண்ணுவான்? மூடிட்டு போடா வேலைய.
நாட்டு சக்கரை, மண்டவெல்லம், கருப்பட்டி, இதை அளவோட பயன்படுத்துங்க, டயபெட்டிக்ஸ்ல இருந்து தப்பிக்கலாம். கொஞ்சம் காசை பார்க்கலாம்னு பார்த்தா இவ்வளவு சீக்கிரம் தெளிவாயிட்டானுங்க. நாட்டு சக்கரை, நாட்டு சக்கரை, நாட்டு சக்கரை. நாமளும் அதுல குதிச்சிட வேண்டியதுதான்.
நான் நாட்டு சக்கரை, நாட்டு சக்கரை.
ஏன் கருப்பட்டி விற்க வேண்டியதுதானோ?
Come, come.